உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
இங்க கூட்டாட்சியும் கிடையாது, தனியாட்சியும் கிடையாது, யூனிட்டரியும் கிடையாது, ஃபெடரலும் கிடையாது, குவாசை ஃபெடரல் செட்டப். பிரிட்டிஷ்காரருடைய ஆட்சி முறையை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தினா அது பிராஸ்டியூஷனுக்கு சமம்னு சொல்லியிருக்காரு. அப்படியே சொல்லியிருக்காரு. சுதந்திரம் வந்த பின்னாடி நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருங்கிற பேரை மாவட்ட ஆட்சியர்னு மாத்தினது தவறு இல்லையா? மாவட்ட வரு வருவாய் வசூலர்னு வைங்க. இந்த புரிதல் இல்லை தமிழ்நாட்டுல. தமிழ் வளர்ந்துருக்குது வளர்ந்துருக்குதுங்கிறோம். விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள்னு சொல்லி இடிச்சாங்க. அந்த உடன்படிக்கைக்கு மாறாக ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி போன்ற அணைகளை கட்டினாங்களே கர்நாடகாவில், அவைகளும் விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள் தானே. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? கிராமங்கள் அழியும் போது இந்தியா அழியும்னார். கிராம சுயராஜ்யமே இல்லையே, இருக்கிற அதிகாரத்தையே பறிச்சுக்கிட்டாங்களே தமிழ்நாடு அரசு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை டெல்லியில பறிக்க பார்க்கறாங்களே.
ஆனா அம்பேத்கரே சொல்லியிருக்காருலே இது வந்து கூட்டாட்சி கிடையாது அப்படின்னு. ஆனா அவர் தானே சட்டம் போட்டது.
அம்பேத்கர் சொன்னதெல்லாம் நடக்கலையே. இப்போ தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல ஆண்டுகளாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன குரல் கொடுக்குறாங்க? மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சிங்கிறாங்க. கேட்கறது நியாயம் இல்லைன்னு நான் சொல்லல. கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? இங்க சட்ட ஒழுங்கு கெட்டு பிரச்சனை வந்தா தான் ஆளுநருக்கு வேலையை வெளியே. மற்ற நேரங்கள்ல ஆளுநர் வந்து தீ பிடிச்சாதான் அந்த தீயணைப்பு என்ஜின்லாம் வருது. தீ பிடிக்காத நேரத்துல வீதியில் போச்சுன்னா அது பைத்தியகாரத்தனமா இருக்கும்ல. இந்த காவிரியை பொறுத்தளவில் தமிழ்நாடும் கர்நாடகாவும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருந்தால் இந்திய அரசுக்கு தலைவலி. மேல இருந்துகிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். தமிழ்நாட்டை கர்நாடகாவை ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க மேலே உட்காந்துக்கிட்டு. அது பாஜக அரசாக இருந்தாலும் காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் அவங்களுடைய நிலைப்பாடு ஒண்ணுதான்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கள் நல்லசாமி அவர்கள் இருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கின்றேன்.
ஆஹ் இப்ப ஆஹ் தமிழ் தேசிய பேரியக்கம் வந்து வர பத்தாம் தேதி கூட்டாட்சி கோட்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு போட இருக்காங்க.
ம் ம்
இந்த கூட்டாட்சி கோட்பாடுன்னா உங்க பார்வையில என்ன?
ம் கூட்டாட்சிங்கிறது யூனிட்டரி ஸ்டேட், ஃபெடரல் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இப்போ கூட்டாட்சிங்கிறது அமெரிக்காவில் இருக்கிறது கூட்டாட்சி, சோவியத் ரஷ்யாவில் கூட்டாட்சி, அங்கே முழுமையான கூட்டாட்சி. இங்கே கூட்டாட்சியும் கிடையாது, தனியாட்சியும் கிடையாது, யூனிட்டரியும் கிடையாது, ஃபெடரலும் கிடையாது, குவாசை ஃபெடரல் செட்டப்.
அப்படின்னா என்ன?
கூட்டாட்சி போல்வு.
கூட்டாட்சி மாதிரி இருக்கும், யூனிட்டரி மாதிரி இருக்கும்.
இப்போ திமுக கூட சொல்லுதே ஒன்றிய அரசு. ம்.
ஆங்கிலேயன் அடக்கி ஆள்வதற்காக இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தார்கள். இப்போ அரசியலமைப்பு சட்டம் எங்கிருந்து வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மின்டோ மார்லி சீர்திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மான்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம், இதனுடைய பரிணாம வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய சட்டம், Indian Act of nineteen thirty five. அதை வச்சு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தேர்தலை இந்தியா முழுவதும் நடத்தினாங்க. அதுக்கு பின்னாடி நாடு சுதந்திரம் அடையுது. அரசியல் நிர்ணய சபை புதுசாக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறாங்க. அதில் என்ன இருந்ததோ அதே தான் ஸ்கெலட்டன்னு சொல்லுவாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது சட்டம் தான் அப்படியே. சில உள்ளே மட்டும் சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்களா வெளியே. அந்த குவாசை ஃபெடரல் செட்டப் மாறல, அந்த பைகேமரல் லெஜிஸ்லேச்சர் அது மாறல. அது ஆங்கிலேயர் சட்டத்தை அப்படியே பின்பற்றி தான் இருக்குது.
ஓகே.
அதனுடைய வெளிப்பாடு தான் இத்தனை குளறுபடிகளுக்கு காரணம்.
ஆனா இவ்வளோ வருஷமா இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி, இத்தனை ஒன்றியங்கள் சேர்ந்தது தான் இந்தியா அப்படின்லாம் பேசுறோம் இல்லையா? அது அதுக்கு என்ன அடிப்படை ஆக்சுவலி கூட்டாட்சிக்கு? கூட்டாட்சியோட அடிப்படை இங்க இல்லையா?
சரி சரி, கூட்டாட்சிங்கிறீங்கல்ல, ரைட்டு. டெல்லிக்கு பக்கத்தில் நொய்டா இருக்குல்ல, நொய்டாவில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெட்டை கோபுரத்தை இடித்தாங்க. நாற்பது அடி கட்டிட்டாங்க, கட்டுமானம் முடியல. அப்போது வெளிநாட்டிலேருந்து நிபுணர்களை அழைச்சி வந்து வெடி வச்சு அந்த ரெண்டு கோபுரத்தை தகர்த்தாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி. ஏன் இடித்தாங்கன்னா, விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள்னு சொல்லி இடித்தாங்க. எதனால? விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள்னு. நியாயம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு உடன்படிக்கை, அப்போதைய மைசூர் சமஸ்தானத்துக்கும் மதராஸ் மாகாணத்துக்கும் இடையில் ஏற்பட்ட உடன்படிக்கை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த உடன்படிக்கைக்கு மாறாக ஹேமாவதி, கபினி, ஹேரங்கி போன்ற அணைகளை கட்டினாங்களே கர்நாடகாவில், அவைகளும் விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள் தானே. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில்? உச்சநீதிமன்றம் என்ன பதில் சொல்லுது? இந்திய அரசு என்ன பதில் சொல்லுது? இல்லை, இதை இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மண்ணிலிருந்து போனாங்களே, கேட்டாங்களா? ஒருத்தர் வாய் திறக்கலையே. ஆக இதுதான் கூட் கூட்டாட்சியினுடைய நிலைப்பாடு. இப்போது என்னன்னா, காவிரி இஷ்யூ எடுத்துங்க. இந்த காவிரியை பொறுத்தளவில் தமிழ்நாடும் கர்நாடகாவும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருந்தால் இந்திய அரசுக்கு தலைவலி. இவர்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
மேலே இருந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். எப்படி பொம்மலாட்டத்தில் விரல் நுனியில் நூலை கட்டி அந்த பொம்மையை ஆட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டை கர்நாடகாவை ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க மேலே உட்காந்துக்கிட்டு. அது பாஜக அரசாக இருந்தாலும் காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் அவங்களுடைய நிலைப்பாடு ஒன்று தான். இது பிரித்தாளும் சூழ்ச்சியினுடைய வெளிப்பாடு. இதைத்தான் வந்து வள்ளுவர் பதிவு பண்ணுறாரு. பிரித்தலும் பேணிக்கொள்ளலும் பிரிந்தார் போர்தலும் வல்லது அமைச்சு. வலுவாக இருக்கக்கூடிய எதிரிகளை சூழ்ச்சி செய்து ரெண்டாக பிரிப்பதும், பிரித்த ஒரு பகுதியை தன்னோடு இணைத்து தன்னுடைய பலத்தை சேர்த்து அவரை அடுத்தவனை அழிப்பது அமைச்சனுக்கு இலக்கணம். அதை வச்சு தான் ஆங்கிலேய நாட்டை பிடிச்சேன். அதே தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
இதுக்கெல்லாம் என்ன பதில்? எங்கே பதில்?
அப்ப கூட்டாட்சியோட நன்மைகள் என்னவா இருக்கும்?
கூட்டாட்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றா யுனைடேரியாக இருக்கணும், இல்லை ஒன்றா ஃபெடரலாக இருக்கணும். இந்த குவாசை ஃபெடரலுங்கிறது கூடவே கூடாது.
ஓகே. ஆனா அம்பேத்கரே சொல்லியிருக்கார்ல, இது வந்து கூட்டாட்சி கிடையாது அப்படின்னு. ஆனா அவர் தானே சட்டம் போட்டதே.
சட்டம் போட்டது தலைவராக இருந்தார். அம்பா அம்பேத்கர் சொன்னதெல்லாம் நடக்கலையே.
ம்.
அம்பேத்கர் வந்து அந்த மாநிலங்கள் இடையே ஓடக்கூடிய ஆறுகளை வந்து மத்திய அரசனுடைய அதிகாரப்பட்டியலில் தான் வைக்கணும்னு வலியுறுத்தினார். அதை கேட்கல, உறுப்பினர்கள்லாம் கேட்கல.
ஓகே.
அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
ஓகே. இது இது உதாரணமா அந்த கள் பிரச்சனையுமே எடுத்துட்டு வரலாமே. மாநில மாநிலத்துல ஒரு சட்டம், அங்க மத்தியில ஒரு சட்டம்னு. அப்ப இதற்கெல்லாம் கூட்டாட்சி கூட்டாட்சி ஒரு தீர்வா இருக்குமா?
இல்லை, இதை பொறுத்தளவில் என்னென்னா, இப்போ கள்ள பொறுத்தளவில் வந்து அதிகாரத்தை பிரிக்கிறாங்க. மாநில அரசனுடைய அதிகாரப்பட்டியல், மத்திய அரசனுடைய அதிகாரப்பட்டியல்னு. இந்த மது விலக்கு, மது கொள்கை, போதைப்பொருள் மூணுமே மாநில அரசனுடைய அதிகாரப்பட்டியல். அதனால தான் இப்போ அண்மையில் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற அமர்வு நடந்தது. அமர்வில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து மூணாவது முறையாக தேர்ந்தெடுத்து செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர் இவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அங்கே பாராளுமன்றத்தில் பேசும்போது பதிவு பண்ணார், இந்தியா முழுமைக்கும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும்னு.
ம்.
அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா இங்கே எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, இது மாநில அரசனுடைய அதிகார பட்டியல், உங்களுக்கு சட்டப்பேரவையில் உறுப்பினர் இருக்காங்க, அங்கே போய் பேச சொல்லுங்கள், இங்கே வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து அவர் அமைதியாயிட்டார். அதே தான் முன்ன நேரு வந்து பிரதமராக இருக்கும்போது இந்தியா முழுவைக்கும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய ஆர்வ கோளாறு ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி போட்டார். அந்த கமிட்டியினுடைய பரிந்துரைப்படி இந்தியா முழுவதும் மாநிலங்கள் வந்து மதுவிலக்கு மது கொள்கையை மாற்றி அமைக்கணும்னு சொல்லணுன்னே மாநிலங்கள் ஏற்றுக்கல. இது எங்களுடைய அதிகாரப்பட்டியல், நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை, நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. அப்புறம் நேரு அமைதியாயிட்டார். அதனால் ஒவ்வொரு அதிகாரம்னு இருக்குல்ல, state list, union list, concurrent list.
Okay. இப்ப கனடால, அமெரிக்கால அங்க இருக்கிற ஒன்றியத்துக்கும் இங்க இங்க சொல்லப்படுற ஒன்றியத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ம் அங்கே அதிகாரங்கள் அதிகம்
அதாவது மாநிலங்களுக்கு. ம்.
மாநிலங்களுக்கு, இங்கே அப்படி இல்லை. இங்கே அதிகாரங்கள் வந்து மத்திய அரசு நிறையா வச்சுருக்காங்க.
ஓகே.
ஆனால் ஆனால் இப்போ மத்திய அரசனுடைய குறுக்கீடு தலைக்கீடு அதிகமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே அதிகார குவியலை தான் விரும்புகிறாங்களா வழியே அதிகார பரவலை விரும்புகிறதே இல்லை.
ம்.
இப்போது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல ஆண்டுகளாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன குரல் கொடுக்குறாங்க? மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சிங்கிறாங்க. நியாயம்தான், நான் வரவேற்கிறேன்.
கூட்டாட்சி மாநில சுயாட்சி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கு.
கூட்டாட்சிங்கிறது தான் மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சிங்கிறத கூட்டாட்சி.
ம். ம்.
அது கேட்கறது நியாயம்தான், நான் தவறுன்னு சொல்ல. அதிகாரங்கள் குவிஞ்சு கிடக்கக்கூடாது, அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும்ங்கிறது நியாயம். அவங்க கேட்கறது நியாயம் இல்லைன்னு நான் சொல்லலை. கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? அதான் நம்ம யோசிக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மாநில சுயாட்சி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா, அருகதை இருக்கா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்போ வந்து பல்வேந்திராய் மேத்தா பரிந்துரையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது மூன்றடுக்கு முறையிலான உள்ளாட்சி அமைப்பை அறிமுகப்படுத்தினாங்க. அன்னைக்கு வந்து ஆரம்ப கல்வி, ஆரம்ப சுகாதாரம், கால்நடை மேம்பாடு, வேளாண்மை போன்ற துறைகள்லாம் உள்ளாட்சி இடத்த இருந்தது. ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரை நியமிக்கக்கூடிய நீக்கக்கூடிய அதிகாரம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு இருந்தது. அந்த ஊராட்சி ஒன்றியம் தான் சம்பளமே ஊதியமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அன்றைக்கி அதிகார பரவல் இருந்தது. அதே மாதிரி தான் வேளாண்மை, அதே மாதிரி தான் கால்நடை மேம்பாடு. எது காலப்போக்கில் இவங்க எல்லாம் பறிச்சுக்கிட்டீங்களே நீங்கள் அந்த அதிகாரத்தை, அதை எப்போ திருப்பி கொடுக்க போகிறீங்க? அதை கொடுத்துட்டு மாநில சுயாட்சி கேளுங்க. அதுக்கு முன்னாடி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை.
அப்ப கூட்டாட்சி கோட்பாடு மாநில சுயாட்சி வந்து ஆளுநருக்கு ஆளுநருக்கு அவசியமா?
ஆளுநர் அவசியம் இல்லை.
ம்.
கூட்டாட்சிங்கும் போது ஆளுநர் அவசியம் இல்லை.
ஏன்?
இப்போது கோசை ஃபெடரலுங்கும் போது ஆளுநருடைய இது தேவை. நீங்கள் கூட்டாட்சிங்கிறது எல்லாம் இண்டிபெண்டன்சி ஆயிடுது, டிபெண்டன்சி இல்லை.
ஓகே.
இப்போ டிபெண்டன்சியாக இருக்குது, அதனால தான் ஆளுநர் வேணும்.
ம்.
ஆளுநருங்கிறது வந்து ஒரு ஃபயர் என்ஜின் மாதிரி தான். தீ பிடிச்சா தான் அதனுடைய வேலை.
ஓகே.
இங்கே சட்ட ஒழுங்கு கெட்டு பிரச்சனை வந்தால் தான் ஆளுநருக்கு வேலையை வெளியே. மற்ற நேரங்களில் ஆளுநர் வந்து எப்படி வந்து தீ பிடிச்சா தான் அந்த தீயணைப்பு என்ஜின்லாம் வருது. தீ பிடிக்காத நேரத்தில் வீதியில் போச்சுன்னா அது பைத்தியகாரத்தனமாக இருக்குமில்ல. அந்த மாதிரி ஒரு ஆளுநர் வந்து தேவைப்படும் போது தான் உள்ள நுழையணுமே வெளியே. எல்லாம் மூக்க நுழைக்கிறது வந்து அது ஏற்புடையதல்ல.
ஓகே. இப்போ சில தமிழ் தேசியவாதிகளோட கருத்து என்னவா இருக்குன்னா, அதாவது தே குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஆனா ஆளுநர் அமர்த்தப்பட்டவர்.
ம் ம் அமர்த்தப்பட்டவர்
அப்படி அமர்த்தப்பட்டவரா இருந்தா அது கூட்டாட்சியே கிடையாதுங்கிற பாயிண்ட் வைக்கிறாங்க. இதுதான் முக்கியமான பாயிண்டா வைக்கிறாங்க.
நியாயம்தான், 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 அது நியாயம்தான்.
ம். அப்ப வந்து இண்டிபெண்டா இருக்கணும்.
நீங்கள் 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 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கலெக்டருங்கிறோம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்,
ம். District collector.
அது தமிழாக்கம் என்ன? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இன்னைக்கு தமிழில் என்ன சொல்கிறோம்? ஆங்கிலத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். தமிழில் என்ன சொல்லியிருக்காங்க? மாவட்ட ஆட்சித்தலைவர். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருங்கிறத எப்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனார்?
வெள்ளைக்காரங்காலத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதாவது அன்னைக்கு வந்து பிரதான வரி நிலவரி, அந்த நிலவரியை வசூல் பண்ணி அரசு கொடுக்குற வேலை தான் மாவட்ட ஆட்சியர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய வேலை. சுதந்திரம் வந்த பின்னாடி நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருங்கிற பேரை மாவட்ட ஆட்சியர்னு மாற்றினது தப் தவறு இல்லையா? ஆ, மாவட்ட வரு வருவாய் வசூலர்னு வைங்க, தமிழாக்கம் பண்ணுங்க. அது எப்படி நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்னு வச்சுருக்கீங்க? எந்த விதத்தில் நியாயம்? ஆ, இந்த புரிதல் இல்லை தமிழ்நாட்டில். தமிழ் வளர்ந்துருக்குது வளர்ந்துருக்குதுங்கிறோம், இந்த புரிதல் இல்லையே. அதாவது வந்து பல்வேந்திராய் மேத்தா என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பஞ்சாயத்து ராஜ் அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, இந்த ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், நகர்மன்ற தலைவர், இவங்க அந்த மாவட்ட அளவில் தங்களுக்குள்ள ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்துக்கணும். அவர் தான் ஜில்லா பரிஷத் தலைவர், அவர் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர். அங்கே கலெக்டருங்கிறது வந்து எப்படி வந்து எப்படி வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கவர்னர் இருக்காரோ அந்த மாதிரி கலெக்டருக்கு அதிகாரமே கிடையாது. அப்போவே ஒரு தப்பு பண்ணாங்க காமராஜர் காலத்திலேயே. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு குட்டி சீஃப் மினிஸ்டர் உருவாகக்கூடாதுங்கிறக்காக பதவி வழி எக்ஸ் அஃபீசியோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்ககிட்ட அத்தனை அதிகாரத்தையும் கொடுத்தாங்க. அதே ஏற்புடையதல்ல. அன்றைக்கே தவறு நடந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேயே. அன்றைக்கி யாரும் சொல்லலை.
சட்டம் முன்னூத்தி அறுபத்தஞ்சுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு சொல்ற ஒரு இப்போ ஒப்புதலையோ ஒரு மா இதுல கொண்டு வர ஒப்புதலையோ ஒரு சட்டத்தையோ மாநிலத்துல, இப்ப நீட் மாதிரியான இதை எடுத்துக்கோங்களேன், நீட்டை நீட்டை விட சில இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கையெல்லாம் இருக்கு இல்லையா, அது மாநிலத்துல செயல்படுத்தலைன்னா ஆட்சியை கலைக்கலாம்னு சொல்லியிருக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுல.
ஆ ம் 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 ம்
இதுக்கும் அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கும் ஒத்து போகுது இல்லையா? அப்ப கூட்டாட்சி தத்துவம் வந்தா இதை கலைக்கலாம் இல்லையா?
நீங்கள் அது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெருமை உண்டு. என்ன பெருமை? உலகத்தில் ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, ஆனால் இந்தியாவுக்கு இருக்குது. என்ன பெருமை? The lengthiest கான்ஸ்டியூஷனாக இன் the world, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிக்கல், இத்த பெருசு இருக்குது. நீங்கள் அமெரிக்காவில் கான்ஸ்டியூஷன் வந்து பாக்கெட்டில் மடித்து வச்சுட்டு போயிடலாம். நீங்கள் இந்த வார்த்தைகள் அதிகமாக கொடுக்க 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 இழுன்னு இழுத்து வக்கீல்களுக்கு தான் வேலைப்பாடு அதிகம். அதனுடைய வெளிப்பாடு நீதிமன்றம் அவங்க அவங்களுடைய விருப்பு வெறுப்பு ஆதாய அடிப்படையில் தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுறாங்க.
இதை பத்தின காந்தி ஒரு வாக்கியம் சொல்லியிருக்கார் இல்லையா, அது என்ன சொல்லியிருக்காரு அவர் கூட்டாட்சியை பத்தி?
ம் கூட்டாட்சி பற்றி நீங்கள் பிரிட்டிஷ்காரருடைய ஆட்சி முறையை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தினா அது ப்ராஸ்டியூஷனுக்கு சமம்னு சொல்லியிருக்கார்.
அப்படியே சொல்லு.
அப்படியே சொல்லியிருக்கார்.
ஓகே, அதுக்கு என்ன காரணம்? அவர் என்ன எதை இதுல வச்சு சொல்றாரு?
அதை வெறுத்தார், அந்த ஆட்சி முறையை வெறுத்தார்.
ம்
இந்தியா ஆறு லட்சம் கிராமங்களில் வாழ்கின்றது, கிராமங்கள் அழியும் போது இந்தியா அழியும்னார். இன்னைக்கு கிராம சுயராஜ்யமே இல்லையே, இருக்கிற அதிகாரத்தையே பறிச்சுக்கிட்டாங்களே தமிழ்நாடு அரசு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை டெல்லியில் பறிக்க பார்க்குறாங்களே.
அதிகார பரவலுக்கு வித்திடணும்னு காந்தி சொன்னார். ஒவ்வொரு கிராமமும் தன்னிறைவு பெற்ற குடியரசுகளாக இருக்கணும்னாரு. இல்லையே,
அது அது எந்த அளவுக்கு சாத்தியம் கூட்டாட்சி கோட்பாடு?
கூட்டாட்சி கோட்பாடு சாத்தியம்தான். அது சுயராஜ்யம்னு சொல்லும்போது ஒரு பெண் நள்ளிரவில் நகைகளோடு ஒரு இளம் பெண் சுதந்திரமாக இரவில் நடமாடிவிட்டு வீடு திருப்புகின்றாரோ அதுதான் சுயராஜ்யம்னார்.
ஓகே.
இன்றைக்கி இருக்க நிலைமை அப்படி.
கூட்டாட்சி கோட்பாடு பத்தின உங்களோட நிறைவான கருத்தை பதிவு பண்ணுங்க.
கூட்டாட்சி கோட்பாடு என்னுடைய நிறைவான கருத்து என்னன்னா, ஒன்றா யுனைடேரியாக இருக்கணும், இல்லை ஒன்றா ஃபெடரலாக இருக்கணும்.
ம்.
இது கூட்டாட்சி இல்லை, தனியாட்சி இல்லை, இது வந்து ரெண்டு கோசை ஃபெடரல், அது கூட்டாட்சி போல்வு.
ம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றி.